ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி எல்லாம் நல்லா இருக்குங்களா? இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடியாக்கி வச்சுருக்கேன். சரியா பாருங்கள், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா மசாலாலாம் தடவி வச்சுருக்கேன். சரியா, இதுதான் எங்களுக்கு எங்கள் வீட்டு மதியத்துக்கு நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சு நைட் சோறு வச்சு சிக்கன் குழம்பு வைக்க போகிறேன். சரியா, இதான் எங்கள் வீட்டுக்கு சாப்பாடு மக்களே. பாருங்கள், செம்மையாக அழகாக செம்ம ஒரு கலருக்கு பொரிஞ்சிட்டு இருக்கு. மென்மையான சிவப்பு வந்து பொரிஞ்சிட்டு இருந்திருக்கு. சரியா, இன்னும் நல்லா பொரிக்கணும். பாருங்கள், இந்த கணக்கு வரும்போது எடுத்து போட்டுக்கோங்க. சரியா, இந்த மாதிரி இந்த கலர் போதும். சரியா, leg piece, leg leg piece. அடுப்பெல்லாம் காணுது, என்ன செய்ய, நமக்கு கேமராமேன் இல்லையே. நம்ம தான் சமைச்சோம், நம்ம தான் கேமராமேன், எல்லாம் நம்ம தான். என்ன பண்ண, ஒரு நாள் நல்ல காலம் பிறக்கும் என்ற எண்ணத்தில் இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கோம். பார்ப்போம், நல்ல காலம் பிறக்கட்டும். ஒன்றரை வருஷமாச்சு, இன்னும் மொனிடேஷன் வரவே இல்லை. நம்ம என்ன வீடியோ போட்டாலும் நம்ம மொனிடேஷனே இன்னும் வரல. என்ன பண்ண? ஹாய் ஃப்ரெண்ட், பாருங்கள், சிக்கன் ஃப்ரை பண்ணி முடிஞ்சாச்சு.
இது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இன்றைக்கி வந்து மத்தியானத்துக்குள்ள சாப்பாடு. சரியா? சிக்கன் குழம்பு வைக்கணும். இது சிக்கன் ஃப்ரை. சரியா? Chicken sixty five. Okay, என்னோடய வீடியோ பிடிக்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். மறக்காம மக்களே என்னுடைய பெரிய வீடியோக்களை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு இன்னும் மோட்டிவேட் மோட்டிவேஷன் வரவே இல்லை. மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். சில பேர் வந்து சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அன்சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு போகிறாங்க. என்ன காரணம் தெரியலை. சரி, இந்த கருவேப்பிலையை பாருங்களே, இந்த கருவேப்பிலையும் போடுறது மணக்க போடுவாங்க, டேஸ்ட்டுக்கு போடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, இந்த கருவேப்பிலையை தூக்கி போடுறாங்க குப்பையில். டேஸ்ட்டெல்லாம் கழிஞ்சு முடிஞ்சப்போ டேஸ்ட் தூக்கி போடுவாங்க. அந்த மாதிரி தான் நம்மளும் தூக்கி போடுறாங்க யூடியூப் சேனலில். அது பிரச்சனை இல்லை. எப்பயோ ஒரு நாள் நாங்களும் எதிர்பார்க்குற மாதிரி இன்ஷா அல்லா அல்லா இருந்தால் கிருபை நல்ல இது இருந்தால் எங்களுக்கு இன்ஷா அல்லா அல்லா ஒரு வ இதை கொடுப்பான்னு நினைக்கிறேன். சரியா? இந்த நாளும் ஒரு நாள் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு நாள் அல்லாஹ் தாலா நான் இன்ஷா அல்லா நமக்கு தலை தூக்க வைப்பான் என்ற ஒரு நம்பிக்கை இந்த வீடியோவில் எடுத்துட்டு நான் போடுறேன். பார்ப்போம். Okay, bye bye, tata. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறிய மக்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் வியூவர்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye, tata. Chicken sixty five பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. கோல்டு கலரில். Okay, bye bye.